அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் மூன்று நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் தினமும் நாற்பத்தைந்து நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் மூன்று நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்களை இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு: குழந்தைகளை ரிங்கா ரிங்கா ரோசஸ் என்ற செயல்பாட்டை ஆசிரியர் குழந்தைகளை செய்ய சொல்லுங்கள். அப்போது எல்லா குழந்தைகளும் ஒருவரை ஒருவர் கையை பிடித்து கொண்டு வட்டமாக ஓட வேண்டும். ஆசிரியர் ஆல் ஃபார் டவுன் என்று சொன்ன உடனே எல்லா குழந்தைகளும் கீழே உட்கார வேண்டும். திருப்புதல்: வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்கவும். உங்கள் அம்மா உங்களுக்கு சனிக்கிழமை அன்று என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு: குழந்தைகளுக்கு பட அட்டையை வைத்து வரிசைப்படுத்த கற்றுக் கொடுங்கள். பாடல்: வண்ணக்கிளி என்ற குழந்தைகளுக்கான பாடலை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு: பொருட்களின் உதவியுடன் கூட்டல் மற்றும் கழித்தல் செயல்பாட்டை செய்ய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். செயல்பாடு: வகுப்பில் கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி எண்ணுவதை குழந்தைகளுக்கு கற்பிக்கவும். வீட்டுப்பாடம்: குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம்.
வருகை பதிவு: குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு: குழந்தைகளை குதித்து கற்களை சேகரிக்கும் செயலை செய்ய வையுங்கள். உதாரணமாக படத்தில் காட்டியுள்ளபடி வட்டங்களை உருவாக்குவோம். நடுவட்டத்தில் சில பெரிய கற்களை வைக்கவும். நான்கு குழந்தைகளை நான்கு மூலையிலும் நிற்க வைக்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று என்று சொன்னவுடனே குதித்து ஒரு கல்லை கொண்டு வர வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் அதிக கற்களை சேகரிப்பவர் வெற்றி பெறுவர். திருப்புதல்: திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு: வெவ்வேறு வண்ண தொப்பிகள் மற்றும் பழங்களின் படங்களை வைத்து வரிசைப்படுத்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். சிவப்பு நிற தொப்பிகளை வரிசைப்படுத்த குழந்தைகளை கேட்கவும். கதை: சந்திரன் கொடுத்த தொப்பி என்ற கதையை சொல்லுங்கள். கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு கதை ஏன் பிடித்தது? மேலும் கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை கேளுங்கள். கதை: நாங்கள் அனைவரும் கண்காட்சியை காண கிராமத்திற்கு சென்றிருந்தோம். அப்பா சிந்துவுக்கு வண்ண கண்ணாடி வாங்கினார்.
அம்மா அவளுக்கு ஒரு பளிச் நீல நிற தொப்பியை வாங்கினார். சிந்து அவளது சிறிய பொம்மைக்கு ஒரு கருப்பு தொப்பி வாங்கினாள். அப்போதுதான் புயல் வந்தது. சிந்துவின் தொப்பி பறந்து மரத்தின் கிளையில் தொங்கியது. அவள் மிகவும் அழுதாள். இரவு உணவு சாப்பிடவில்லை. சிறிது நேரம் கழித்து சந்திரன் வெளியே வந்தது. அது சிந்துவின் தொப்பியை அணிந்து கொண்டது. அடுத்த நாள் சிந்து பள்ளியிலிருந்து வந்தபோது அம்மா அவளுக்கு ஒரு சிவப்பு நிற தொப்பியை கொடுத்தார். இதை சந்திரன் அனுப்பியது என்றாள் அம்மா. அன்று இரவு சிந்துவும் சந்திரனும் ஒரே மாதிரியான தொப்பியை அணிந்திருந்தனர். அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். செயல்பாடு: கதை சார்ந்த படங்கள் வரைய குழந்தைகளை ஊக்குவிக்கவும். குழந்தைகள் என்ன படம் வரைந்தார்கள் என்று கேட்கவும். செயல்பாடு: ஒரு வட்டத்துக்குள் எண்களை எழுதி எழுதப்பட்ட எண்களுக்கு ஏற்ப வட்டத்தின் மேல் கோடுகளை உருவாக்க சொல்லுவோம். வீட்டுப்பாடம்: குடும்பத்தில் உள்ள அனைவரின் பிறந்த நாள் தேதியை கண்டுபிடித்து எழுதி வருவதற்கான வீட்டு பாடத்தை கொடுக்கவும்.
வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
வருகைப்பதிவு: குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு: குழந்தைகளை ரயில் வண்டி போல வரிசையாக நிற்க சொல்லவும். ஆசிரியர் சொல்வதற்கேற்ப குழந்தைகள் செய்ய வேண்டும். சந்தோஷமாக என்று ஆசிரியர் சொன்னவுடன் குழந்தைகள் சந்தோஷமாக ரயில் வண்டியை ஓட்ட வேண்டும். இதேபோல் மற்ற உணர்ச்சிகளையும் சொல்ல வேண்டும். திருப்புதல்: புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு: பிறந்த நாள் என்ற தலைப்பை பற்றி விவாதிக்கவும். எடுத்துக்காட்டு: உங்கள் பிறந்த நாள் எப்பொழுது? உங்கள் பிறந்த நாளில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? வேறொருவரின் பிறந்த நாளில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் பிறந்த நாள் எப்படி கொண்டாடுவீர்கள்? பின்னர் பொம்மையின் பிறந்த நாளை கொண்டாடுங்கள் என்று குழந்தைகளிடம் விவாதிக்கவும். பாடல்: பப்புவின் பிறந்த நாள் என்ற குழந்தைகளுக்கான பாடலை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு: பிறந்த நாள் வாழ்த்து அட்டையை தயாரிக்க கற்றுக் கொடுங்கள். செயல்பாடு: இசையை இசைத்து பிறந்த நாள் விழாவிற்கு கொண்டாடுங்கள். வீட்டுப்பாடம்: குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.